Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, annamalai அவர்கள் tamilnadu பாஜக தலைவர் ஆன பின்பு tamilnadu ல பாஜக வளர்ந்ததாகவும் பதினைந்து சதவீதத்திற்கும் வாக்குகள் பெறும் என்றும் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி பாஜக வந்து இரண்டாவது இடத்துக்கு வரும் என்றும் பாஜகவை சேர்ந்த ஆதரவாளர்கள்லாம் சொல்றாங்க. ஸோ இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவர் தான் வளர்ந்துருக்கிறாரு, பாஜக வளரல. என்னைக்கு அவர் கால் எடுத்து வச்சாரோ அன்னையோடு இந்த மண்ணில் பாஜக ஒளிஞ்சிருச்சு. புரியுதா? அதாவது ஆணவ அரசியல், வெறுப்பு அரசியல். ஒன்று என்னது ஆணவம், ரெண்டாவது வெறுப்பு. எல்லாரையும் வெறுப்படுத்துறது, எல்லாரையும் குறை சொல்கிறது. அப்போ தன்னுடைய குறையை யார் கண்டுபிடிக்கிறது சொல்லு? தன்னுடைய குறையை புரியணும்ல. ஆ, ஓட்டுக்காக கிறிஸ்தவனை வாங்குறது, ஓட்டுக்காக முஸ்லீமை வாங்குறது, ஓட்டுக்காகவே நீ ஆதாயப்படுத்தினா அந்த நாடு எப்படி இருக்கும்? கண்டிப்பாக கிடையாது. அது அவங்கள இருக்கவங்களே நிறைய பேர் சொல்கிறாங்க வளரல அப்படின்னு. இதே பிரதமருக்கு தெரியாது. பிரதமருக்கு இங்கே ஐநூறுரூவா கொடுத்தா ஆள் வரும். ஆளை கூட்டி கொண்டு காட்டிட்டா பிரதமர் நினைப்பார், என்ன செய்வார்? பிரதமர் சொல்லுவார், ஆஹா ஓஹோ பரவாயில்லையே, annamalai வந்து விட்டு இவ்வளோ கூட்டமானு. ஐநூறுரூவா கொடுத்தா இந்த ஏரியாவில் நடக்கிற எல்லாரும் ஓடி வந்துடுவான். இப்போ நான் ஆளுக்கு ஐநூறுரூவா தரோம்னா என் பின்னால் ஒரு லட்சம் பேர் வருவான். வருமானம் வரமாட்டானா? அப்போது பணத்தினால ரொம்ப நாள் ஓடாது. annamalai வந்து பேசுகிற எல்லா வார்த்தைகளுமே வந்து அவர் ஒரு ஆஃபீஸருங்கிற முறையில் தான் பேசுகிறார், அரசியல்வாதிங்கிற முறையில் அவர் பேசுகிறார்.
இது எல்லா நாட்டில் அவங்க சொல்லின்னு தான் இருக்கிற இருக்கிறதா வர்றாங்க. ஆந்திராவில் சொல்கிறாங்க, tamilnadu எல்லா இடத்துல சொல்கிறாங்க. அதே அவங்களுக்கு தான் நம்பிக்கை, மற்றவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அவ்வளோதான்.
அதிமுகவும் bjpயும் கூட்டணியில் இருக்கும்பொழுது அவங்க எப்படி இருந்தாங்கன்றதை உங்களுக்கே நல்லா தெரியும். இப்போ அவங்க கூட்டணி பிரிஞ்சிடுச்சு. tamilnadu ல பாஜக வளர வாய்ப்பே கிடையாது. இப்போ நான் ஒரு கட்சி வச்சுருந்தேன்னா என்னோடய ஆதரவாளர் எனக்காக தான் பேசுவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஆதரவாளர் இருப்பாங்க. ஆனால் அந்த ஓட்டு சதவீதம் அதெல்லாம் பார்த்தோன்னா tamilnadu ல கால் ஊன்ற முடியாது. டெபாசிட் வாங்குறாங்களா பார்க்கலாம், மீதி அடுத்தது பார்க்கலாம்.
மனசில் சொல்லிடவா? எனக்கு பாஜக பிடிக்கல. எனக்கு
இல்ல, பாஜக வளர்ந்துருக்கு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, அந்த அந்தளவுக்கு வளரல. ஏன்னா எல்லாம் திட்டிகிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறேன், எல்லாம் திட்டிகிட்டு இருக்காங்க. எனக்கு பிடிக்கல பாஜக. வந்து வந்து வந்தால் எனக்கு பிடிக்காது.
வரும் ஆனால் வராது, வரும் ஆனால் வராது. ஆசை எல்லாருக்கும் இருக்குது, முயற்சி இருக்கணும், முயற்சி இருக்கும், உழைப்பு இருக்கணும். மக்களுக்கு என்ன சேவை செஞ்சுருக்காங்க? ரெண்டு கோடி பேருக்கு வேலை தரேன்னாங்க, கொடுத்தாங்களா? கருப்பு பணத்தை கொண்டு வந்து மீட்டு ஒரு ஒவ்வொருத்தருடைய வங்கியிலையும் பதினஞ்சு லட்சம் போடுறான்னாங்க, போட்டாங்களா? annamalai இதுக்கு பதில் சொல்லுவாரா? பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் தான், கோட்டீஸ்வரன் கோட்டீஸ்வரன் தான். ரிச் மேன் ரீடாக இருந்தாலும் லா ரீடாக இருந்தால் போவார். ஏழை ஏழையாக தான் போயிட்டுருக்கான், பணக்காரன் பணக்காரன் தான். அம்பானி, அதானி, டாடா, பிர்லா அவனுக்கு மானியத்தை தள்ளுபடி செய்கிறாங்க. ஒரு சாதாரண குப்பை சுப்பை டிராக்டர் லோன் எடுத்தா, பேங்க்கில் லோன் எடுத்தா போலி பத்திரத்துக்கு லோன் கொடுக்குறாங்க ஆளுங்கட்சிக்கு. ஆளுங்கட்சின்னா குறிப்பாக பாஜக. எல்லாமே ஊழல் தான். ரச்சு சர்ச்சில் சொன்னது ரிச், அந்த கருத்தை சொல்லியார். சர்ச்சில் சொன்னார், சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி இந்தியாவே திருடு கொலை கொள்ளக்காரன் தான் ஆழ்வான், நான் போன பிறகு காந்தியை சுட்டுருவான். இதுதான் நடக்குது.
முதல்ல உள்வாங்கணும், என்ன சொல்கிறாங்க எதுக்கு சொல்கிறாங்கன்னு உள்வாங்கணும். அவர் உள்வாங்கிறதே இல்லையே. மீடியாக்களை மிரட்டுறாரு, நாங்களாம் பார்க்குறோம் டெய்லி மீடியாவை மிரட்டுறாரு. தம்பி அண்ணா வாய் மூடு, தங்கச்சி வாய் மூடு, வாய் மூடு, வாய் மூடுனா அப்போ என்ன அர்த்தம்? அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? அதுக்கு பேர் தான் அராஜகம், அதிகார பலம். இது ரெண்டையும் அவர் ஒழிச்சார்னா ஒரு வேளை bjp வளர வாய்ப்பு இருக்கு.
bjp இல்லை, எந்த கட்சியுமே அவங்க கட்சி கொஞ்சம் பெருமையாக தான் பேசுவாங்க. இப்போ இருக்கிறது திராவிட கழகம், அதிமுக, திமுக. அதிமுகவுக்கு இருக்கிற செல்வாக்கு திமுகவுக்கு ஓரளவுக்கு இருக்குது. ஆனால் bjp க்கு அந்த அளவுக்கு செல்வாக்கு கிடையாது. அவங்க பெருந்தலைவர் சொல்லுவாங்க, ஏன்னா annamalai வந்து மாநில தலைவர், அவர் சொல்கிறது தான் ஒரு சில ஆதரவாளர்களாக பேசுவாங்க. ஆனால் பெரும்பாலும் bjp யில் இருக்கிற அத்தனை பேருமே தமிழ்நாட்டில் வந்து பார்த்து என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சால் தான் அதுக்கப்புறம் அவங்க பதினஞ்சு பர்சன்ட் ஏறி இருக்குதா குறைஞ்சிருக்கான்றதை அவங்க முடிவு பண்ணிக்கணும்.
அதெல்லாம் ஒன்றும் வேஸ்ட்டுங்க, வராதுங்க. வளரல, சும்மா அது கூட்டமாக வருது, அவ்வளோதான். மக்கள் தொகை பெருகிடுச்சு மேடம். இதில் வந்து கூட்டம் சேர்றது சகஜம்தான். இப்போ யார் போனாலும் கூட்டம் வரதான் செய்யும். அது ஒன்றும் பண்ண முடியாது. ஓட்டு போடுறது தான் இருக்குது. அதெல்லாம் சும்மா சொல்லிக்கலாம் எப்படி வேணாலும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் dmk admk ரெண்டு கட்சி தான் மாறி மாறி ஆட்சி பண்ணும், அவ்வளோதாங்க.
bjp இங்கே மட்டும்தான், தமிழ்நாட்டில் மட்டும்தான் இப்படி சொல்கிறாங்க. amitshah என்ன சொல்கிறாரு? எங்களுக்கு எல்லா கூட்டணி கதவும் திறந்து தான் வச்சுக்கிறோம், அதிமுகவும் எங்களுக்கு வரும் அப்படின்னு தான் சொல்கிறாரு. புரியுதா? அதனால் எங்களுக்கு இவங்க ரெண்டு பேர் மேலேயே நம்பிக்கை இல்லை. மொ இவங்க ரெண்டு பேருமே தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துகிற மாதிரி தான் எனக்கு தோணுது.
இல்லை, அவர் annamalai தலைவர் ஆனதுலேருந்து ஊர் பூரா சுற்றின்னு தான் இருக்காரு கண்டி இதை பற்றி சொல்லின்னு இருக்காரு. ஆனால் தமிழ்நாடு மக்கள்லாம் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்கல்ல. இன்றைக்கி இந்த ரெண்டு கட்சியை தவிர வேறு எந்த கட்சியும் பெரும்பாலுமா சொல்ல முடியாது. இவர் தான் இப்போ ஊர் பூரா போய் சுற்றின்னு பாட்டு நடப்பயணம் பண்ணிவிட்டு நாங்கள் தான் அடுத்த இது வந்து திமுக அண்ணா திமுக மாதிரி அதை விட அதிகமாக வருவோம்னு சொல்லின்னு இருக்காரு கண்டி ஜனங்கள்லாம் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்களே இதெல்லாம். ஏன்னா இதெல்லாம் நடைமுறை பண்ணி எல்லாருக்கிட்டையும் பிரச்சாரம் பண்ணிடுறாரு கண்டி இதெல்லாம் சாத்தியமாகாதுல்ல. ஏன்னா இன்றைக்கி அண்ணா திமுக திமுக தவிர இதெல்லாம் எதுவும் பண்ண முடியாது. சும்மா சொல்லின்னு இதே மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களா அந்த மாதிரி சுற்றி சுற்றி வர வேண்டியது தான், வேறு ஒன்றும் பண்ண முடியாது annamalai. இதுக்கு முன்னே இருந்தவங்களாம் கூட இதெல்லாம் இதை பற்றி பேசல, ஆனால் இவர் தான் பேசின்னு இருக்காரு annamalai மட்டும்.
அதிமுக ஒரு பெரிய கட்சி. இவங்க வந்து தமிழ்நாட்டில் இருந்து இப்போ நுழைஞ்சிட்டு நாங்கள் வந்து இவ்வளோ ஓட்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து நடக்கிற காரியம் இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம் வேணாம்.
ஆசை எல்லாருக்கும் இருக்கும், ஆசை எல்லாருக்கும் இருக்கும். அது நெப்போலியன் சொல்கிற மாதிரி நம்ம பக்கத்து ஊரை பிடிச்சிட்டோம், நம்ம ஆட்சியை பிடிச்சிட்டோம், அது மாதிரி சொல்லிக்க வேண்டியதுதான். இதுதான் இயற்கை.
பாஜகவுடைய ஆதரவாளர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா பதினைந்து சதவீதம் வரைக்கும் பாஜகவுக்கு வந்து இப்போ வாக்குகள் வந்து இருக்கு.
இல்லை இல்லை, கிடையவே கிடையாது. அதை அவர் சும்மா சொல்கிறது. காசு கொடுத்தா நான் கூட தான் சொல்லுவேன் பாஜக வளர்ந்துருக்குன்னு. காசு கொடுத்தா நீங்களும் சொல்லிடுவீங்க, ஆ பாஜக நல்லா வளர்ந்துருக்குன்னு நீங்களே சொல்லிடுவீங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
எல்லாம் சும்மா பேச்சு. அந்த மாதிரி இதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். அதிமுக தான் இரண்டாவது கட்சியாக வரும், அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். bjp வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஓட்டெல்லாம் வர்றதுக்கு சான்சஸ்லாம் எனக்கு தெரிஞ்சு இல்லை.
இது ஏன் ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திராவிட கட்சிங்க admk டிஎம்கேலாம் பார்த்தீங்கன்னா அது பாரம்பரியமாக இங்கே நம்ம தமிழ்நாட்டில் கால் ஊன்றி இருக்காங்க. அவ்வளோ சீக்கிரமாக வந்து இங்கே வந்து பாஜக வந்து வர முடியாது. என்னுடைய ஒப்பீனியன், அதை தனிப்பட்ட கருத்தை நான் சொல்கிறேன்.
அதெல்லாம் இல்லை, சும்மா அவர் சும்மா பொய் பிரச்சாரம் பண்ணி வர்றாரு. இதெல்லாம் வந்து இது அதிமுகலாம் வீழ்த்தெல்லாம் இன்னொரு ஆள் வரணும், முடியாது. இதெல்லாம் வந்து annamalai சும்மா வாய்க்கு வந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் பேசுகிறாரு கண்டி ஜனங்கள்லாம் ஏற்றுக்கணும்ல, ஜனங்க ஏற்றுக்க மாட்டாங்க, அதான் உண்மை.
இது வந்து திராவிட நாடுன்னு அன்னைக்கு அறிவிச்சுதான். அதனால் இதில் வந்து யாருமே ஒன்றும் பண்ண முடியாது, பண்ணதுக்கு எந்த சான்ஸும் கிடையாது.
இப்போ அதிமுகவை வந்து பின்னுக்கு தள்ளி பாஜக வந்து இரண்டாவது இடத்துக்கு வரும் அப்படின்ற
ஆமாம், பயமுறுத்திக்கிட்டே இருந்தால் உங்கள் குடும்பம் என்ன ஆகும்? ஊரை விட்டு ஓடிடும்ல. இப்போ உங்களை வந்து நான் பயமுறுத்திக்கிட்டே இருந்தால் உங்கள் குடும்பம் என்ன செய்யும்? ஆ ஓடிடுமா ஓடாதா? ஆ அதுதான் இங்கே நடக்குது.
இல்லை, வளர்ந்த மாதிரி தெரியலன்றேன். ஆமாம், அந்தளவுக்கு இங்கே இல்லைன்றது தான் சொல்ல முடியும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் சான்ஸ் கிடையாதுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இங்கேதைக்கு கம்மி தான். இப்போ மற்ற அதர் ஸ்டேட்டு சொல்கிறீங்களா, ஓகே. இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் அது கம்மி தான்.
இப்போ வர எலெக்ஷனில் பார்க்க தானே போகிறாங்க. எம்பி எலெக்ஷன் வருது, நிற்கட்டும். யாருக்கு செல்வாக்கு அதிகமாக இருக்குது, யாருக்கு ஓட்டு சதவீதம் அதிகமாக இருக்குன்னு அவங்க பார்த்துக்கிட்டோம். அப்போ தெரியல annamalai வந்து bjp வளர்த்து விட்டுருக்காரா தமிழ்நாட்டில், இல்லை வந்து கீழே இறங்கி போயிருக்கான்னு சொல்லிட்டு அவங்க பார்ப்பாங்கல்ல. ம்
அப்போ annamalai அவர்கள் வந்து பாஜகவை தமிழ்நாட்டுல வளர்த்திருக்காருன்னு நினைக்கிறீங்களா, வளர்க்கலன்னு நினைக்கிறீங்களா?
வளர்க்கலை. அது ஒரு என் மண் என் மக்கள்னு சும்மா ஒரு பாத யாத்திரை போய் நிற்கிறாரு, கூட ஒரு பத்து பேர் போய் நிற்கிறான். அதுக்காக மக்கள் செல்வாக்கு கூடிச்சுன்னு சொல்ல முடியாது.
விதை போட ட்ரை பண்ணுறாங்க. விதை பேஸ் முடம் என்னது முடம் கொம்பு தேனுக்கு ஆசை வச்ச கதை தான். பகல் கனவு ஊம கனவு தான். பகல் கனவு ஊம கனவு ரெண்டும் ஒன்று தான்.
அது அவர் இப்போது வந்தவர், இப்போது அறிமுகம் ஆனவர் தானே. அதனால் மக்களை வந்து சொல்ல முடியாது எப்படி அப்படின்னு. ஏன்னா இதுக்கு முன்ன வந்து அவங்கெல்லாம் அரசியலில் ரொம்ப பேர் எல்லாருக்கும் அறிமுகம். annamalai இப்போது கொஞ்ச நாளாக தானே மக்களுக்கெல்லாம் அறிமுகம். அதனால் மக்களுடைய தீர்ப்பு தான் அது, யாரும் ஒன்றும் எதுவும் சொல்ல முடியாது. அவரால் தான் அந்த மாதிரி இது ஆகணும் நம்ம சொல்ல முடியாது.
இப்போ இது அதிமுகவை வீழ்ந்துட்டு ரெண்டாவது இடத்துக்கு வரும்ன்றாங்களே.
சான்ஸ் இல்லை, சான்ஸ் இல்லை. இந்த கட்சியில் எந்த கட்சியும் அதிமுக வீழ்த்த முடியாதும்மா. இது வந்து காலாகாலமாக இருக்கிற கட்சி. எந்த வருஷம் இல்லை, எத்தனை நூற்றாண்டு நூறு வயசாகி அதிகமாக இருந்தால் கூட அந்த நேரத்தில் கூட இந்த அதிமுக இருக்கும், புரியுதா? ஆனால் bjp இருக்காது, அதை நினச்சிக்கோ.
இல்லை, ஜனங்கள்லாம் கூட இருக்கிறதால அதெல்லாம் வச்சு எல்லாம் பெருசாக பேச முடியாது. ஆனால் அவரே சொல்லின்னு இது மாதிரி தெரு தெருவாக ஊர் ஊராக போயிட்டு பிரச்சாரம் பண்ணுவார் கண்டி அவ்வளோலாம் வரல. ஏன்னா இன்றைக்கி அதிமுக திமுக இவங்க ரெண்டு தவிர ஆட்சி அமைக்க முடியாது.
அப்போ annamalai அவர்கள் வந்ததுனால ஏதாவது ஒரு அஹ், வ- வளர்ச்சி இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
வளர்ச்சி இருக்குமானா பார்த்தா தான் தெரியும். ஆனால் சுச்சுவேஷனை வந்து அங்கே வளர்ச்சி அவ்வளோ தெரியல.
bjp மாநிலத்தில் annamalai, அதிமுக bjp கூட்டணி இருக்கும்போது நாளையோட நாங்கள் ஜெயிக்க வச்சோம். உங்களுக்கு செல்வாக்கு இருந்தாக்கா நீங்கள் தனித்து நின்று ஜெயிச்சிருந்தா உங்களுக்கு தமிழ்நாட்டில் செல்வாக்கு இருக்கிறது மக்கள் ஏற்றுக்குவாங்க, உங்கள் கட்சியில் இருக்கிறவங்க ஏற்றுக்குவாங்க. ஆனால் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களை நிற்க வச்சு நாலு எம்எல்ஏ உருவாக்கி விட்டோம். அதை வச்சு தான் இன்றைக்கி bjp வளர்ந்து போச்சுன்ற. ஆனால் அதிமுக இல்லைன்னா bjp வளர்ந்தே இருக்காது. இதான் உண்மை. அம்மா இருக்கும்போது இந்த கதையில் நடந்ததா? ஒரு சீட்டு வாங்கினாங்களா? வாங்க முடிஞ்சுதா? முடியல. ஏதோ சரி எடப்பாடி சீட்டை கொடுத்தாரு, ஜெயிக்க வைக்கணும்னு ஜெயிக்க வச்சார். அதிமுகவில் bjp ஜெயிச்சுது. ஆனால் மக்கள் செல்வாக்கு அதிமுகவுக்கு தான், bjp கிடையாது. இதுதான் உண்மை.
இப்போ annamalai அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்துருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
வளர்ந்துருக்குதுன்னு சொல்ல முடியாதுமா. அவனுக்கு மொத்தமாக வீடியோ அரசியல் தரமாக பண்ணிகிட்டு இருக்காங்க bjp. அவனை பற்றி வீடியோ எடுத்து போகிறது, இவனை பற்றி வீடியோ எடுத்து போகிறது, இந்த அரசியல் தானே பண்ணின்னுக்கிறானுங்க. அப்புறம் எப்படி வளர்ச்சி அடையும்? சும்மா இதெல்லாம் வந்து அவன் இடி கூட கூட்டணியும் அந்த மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அதனால் ஒன்றும் சொல்ல, இடியை வச்சு மிரட்டுறது, இந்த மினிஸ்டர் பிடிச்சி மிரட்டுறது, அந்த மினிஸ்டர் பிடிச்சி. ஜார்க்கண்டில் என்ன ஆச்சு? ஹேமந்த் சோரனை இப்போ பிடிச்சி உள்ளே போட்டாங்க. இது மாதிரி இப்போ அவங்க கூட கூட்டணியில் இருக்கிறவங்க மேலேயும் இடி வழக்கு இருக்குதுல்ல, அதெல்லாம் போடுறாங்களா அவங்க? ஆ, அதெல்லாம் போட மாட்றாங்க. இப்போ பாரு, அவர் பேர் என்ன, சரத்பவாருடைய மருமவன் அஜித் பவார், அவருடைய கதை என்ன ஆச்சு? அவர் மேலே எத்தனை கோடி வழக்கு வந்து modi சொன்னார், அதெல்லாம் போட்டாங்களா? அவர் மேலே எதனா வழக்கு தொடுத்தாங்களா? இப்போ அவர் bjp கூட சேர்ந்த உடனே bjp வந்து ஒரு வாஷிங் மிஷின் ஆயிடுச்சுமா, புரியுதா? அதில் தூக்கி உள்ளே போட்ட உடனே செலவு பண்ணி வெளியே வந்துடுறாங்க, நல்லவனா காட்டுறானுங்க. புரியுதா? அதுக்கு முன்னாடி அதே modi என்ன பேசுகிறாரு? இதே அஜித் பவாரை பற்றி என்ன பேசினார்? நாராயண ராணையை பற்றி என்ன பேசினார்? இவங்கெல்லாம் எவ்வளோ ஊழல் பண்ணாங்கன்னு பேசுனார். அதை பற்றிலாம் இப்போ பேசுகிறாரா? அவங்க கட்சியில் போய் சேர்ந்த உடனே பேச மாட்டார். இதுதான், வேறு ஒன்றும் இல்லை.
ஒரு காலமும் கிடையாது. நான் தான் நம்ம ஓட்டு போடணும், நீங்களாக போட்டுக்கிறீங்களா? நான் தானே போடணும். நானாக போட்டு தானே நீங்கள் வர முடியும். அப்போ நீங்களும் வந்துடுவீங்களா?